உலகத்தையே அச்சுறுத்தும் கொசுவாம் யாருக்காச்சும் தெரியுமா? கொசுக்களில் பெண் கொசு மட்டுமே ரத்தத்தை குடிக்குமா. ஆண் கொசுக்கள் பூக்களில் உள்ள மொட்டுக்களின் நீர் ரசத்தை மட்டும்தான் குடிக்குமா. கொசு எப்படி மனிதனுக்கு ரத்தத்தை குடிக்கும்னு கேட்டால், அது வாயில ஊசி வடிவில் ஆறு பகுதிகள் இருக்குமா. அதில் ரெண்டு பகுதி தோலை கிழிக்க பயன்படுத்துமா. அடுத்த ரெண்டு பகுதியை வைத்து ரத்தத்தை உறிஞ்ச பயன்படுத்துமா. மீதி உள்ள ரெண்டு பகுதி நோய்களை பரப்பக்கு பயன்படுத்துதான். இந்த மாதிரி தான் கொசு ரத்தத்தை குடிச்சு அதன் நோய்களை எல்லோருக்கும் பரப்புமா. ஒரு பெண் கொசு சராசரியாக ஒரு வாரத்திலிருந்து ரெண்டு வாரம் வரை தான் உயிரோடவே இருக்குமா. மனித இனத்தில் அதிகமாக உயிரிழப்பை ஏற்படுத்தும் உயிரினம் கொசு மட்டும்தான். அது எந்த மாதிரியான நோய்களை தாக்குதுன்னா, டெங்கு, மலேரியா, சிக்கன்குனியா இந்த மாதிரியான கொடூர நோய்களை ஏற்படுத்துதாம். வருஷத்துக்கு சுமார் ஏழு லட்சம் பேர் கொசு பரப்பு நோயால் மரணமடைகின்றனர். கொசுவின் உடல் எடையை விட பத்து மடங்கு அதிகமாக இது பறக்குமா. கொசு பறக்கும்போது ஒரு நொடிக்கு முந்நூறு தடவை அதன் ரெக்கையை அசைக்குமா. மனிதனின் உடல்ல இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு வாசனையை எழுபத்தஞ்சு அடி தூரத்திலிருந்தே கண்டறியக்கூடிய திறமை கொசுக்களுக்கு உண்டாம். கொசுக்கள் அதிகமாக அதன் முட்டையை தேங்கிய நீர்லையும் சாக்கடையிலும் தான் போடுமா. ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கொசு இனங்கள் இருக்குதாம். அதில் நூறுக்கும் மேற்பட்ட இனங்கள் தான் மனிதனுக்கு தீங்கு விளைவிக்குமா. சில இன கொசுக்கள் ஒரு நாளில் ஒன்று புள்ளி அஞ்சு கிலோமீட்டர்லேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் பறக்குமா. ஒரு பெண் கொசு ஒரே முறையில் நூறுலேருந்து முந்நூறு முட்டை வரைக்கும் போடுமா. ஒரு மாதத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட முட்டையை இடுமா. கொசுக்களுக்கு மூளை அரிசி அளவு கூட இல்லையா, அதை விட சிறியதாக இருக்குமா. ஆனால் அதனால் சுற்றுச்சூழல் மாற்றத்தை ஈஸியாக அறிய முடியுமா. கொசுக்களின் இயற்கையிலேயே உள்ள எதிரிகள். கொசுக்களுக்கு இயற்கையிலேயே பல எதிரிகள் இருக்கின்றன. அது யாரெல்லாம்னா வாத்துக்கள், தவளைகள், மெட்டர் மீன்கள்னு சொல்லிய ஒரு வகையான மீன்கள், சில வகையான பட்டாம்பூச்சிகள். இதனால கொசுக்களுக்கு இயற்கையிலே ஆபத்தாம். இந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு தெரியலைன்னா ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரியான வீடியோக்களை பார்க்க என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.